மன்னரின் மறு உருவமாக நம்மளை எல்லாம் வழிநடத்தி செல்கின்ற ஒப்பற்ற தலைவர், முத்தரையர் சமுதாயத்தின் ஒரே நிரந்தர வருங்கால பாராளுமன்ற எம்பி, அடுத்த நாளைய தலைவரின் முதல்வருமான அண்ணன் கே கே செல்வகுமார் அவர்களை வருக வருக வரவேற்று, இங்கே வந்திருந்த அனைத்து மாநில, மாவட்ட, ஊராட்சி, கிளை அனைத்து பொறுப்பாளருக்கும் மாலை நேர வணக்கம். எல்லாருமே பேசிட்டாங்க. நான் ஒரு நாலே நாலு வருஷமும் சொல்லிட்டு முடிச்சுக்கிறேன். இங்க பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட நத்தம் தொகுதியில ஒரு 1.5 லட்சம் பேர் இருக்காங்கன்னு சொல்றாங்க. ஐயா ஆண்டி அம்பலம் கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரு 6 முறை இந்த மக்களுடைய பிரதிநிதியா சட்டமன்றத்துல குரல் கொடுத்திருக்காரு. என்னுடைய வேண்டுகோளும் எனக்கு பின்னாடி இருக்கக்கூடிய இளைஞர்களின் வேண்டுகோளும் அண்ணன் கே கே செல்வகுமார் அவர்களிடம் சமர்ப்பிக்கிறேன். நத்தம் பேருந்து நிலையத்திற்கு ஐயா ஆண்டியம்பலம் அவர்கள் பெயரை சூட்ட வேண்டும். கைதட்டாதீங்க, தயவு செய்து தட்டாதீங்க. அடுத்தபடியாக இந்த ஹைவேஸ் போட்டாங்க தெரியுங்களா உங்களுக்கு? போன வாரம் ஒரு சின்ன பிரச்சனை. என் பொண்டாட்டி என் பிள்ளைய கூட்டிட்டு போய் சண்டை போடுறாங்க. உங்களுடைய விவசாய பொருட்களை கொண்டு போவதற்காக தான் நாங்கள் ஊர் ஊரா மேடை போட்டு கத்திக்கிட்டு இருக்கோம். அங்க நாங்க சண்டை போட்டு இருக்கோம். 4 பேர் தண்ணியை போட்டு வந்து எப்பா கட்சிக்காரர் காசு வாங்குறதுக்காண்டி செய்யறாரு பண்றேன். ஏன்னா நாங்க காசு வாங்கணும்னு நினைச்சா எப்பயோ வாங்கிட்டு போறோம் எங்க தலைவரை கேட்டு. இதெல்லாம் நல்லா சிந்திச்சுக்குங்க. தயவு செய்து சொல்றேன், தண்ணியை அடிச்சுட்டு ஒரு கூட்டத்துக்கு வராங்க. அதனாலதான் அரசு அதிகாரிகளும் காவல்துறை நம்மளை இலக்காரமா பாக்குறாங்க. நல்லா புரிஞ்சுக்க, வரக்கூடிய இளைஞர்கள், பெரியவர்கள் நம்ம செய்யற தப்ப பிள்ளைகள் செய்வாங்க. சிந்திச்சு கொஞ்சம் குழந்தைங்களை வளங்க, தயவு செய்து படிக்க வைங்க. ரெண்டாவது பாத்தீங்கன்னா இந்த டோல்கேட் வந்து நமக்கு தேவையே இல்லாதது. நத்தம் நம்ம பாத்தீங்கன்னா திருச்சி மெயின் ரோட்ல வைக்கக்கூடிய டோல்கேட்டை திட்டமிட்டு இந்த முத்தரையர் மக்கள்லாம் கேட்க மாட்டாங்க, அதனால இங்க வச்சிருங்க. அவங்ககிட்ட இருக்க அந்த மாந்தோப்பு கொய்யாத்தோப்பையும் பிடிங்கிருவோம். ஏற்கனவே பிடிங்கிட்டாங்க, இதையும் புடுங்க பாக்குறாங்க. அதனால இது ஒரு கோரிக்கையா தலைவர் வைக்கிறேன். இன்னொன்னு பாத்தீங்கன்னா நத்தம் தொகுதியில +2 முடிய படிக்கக்கூடிய ஸ்கூல் தான் இருக்கு. முன்னோர்கள்லாம் இருந்திருந்தாங்க, அவங்கெல்லாம் நினைச்சிருந்தா காலேஜ் வேற மாதிரி பண்ணிட்டு போயிருக்கலாம். அதை விட்டாச்சு. இனி வருங்காலங்கள்ல நம்ம அண்ணன் தமிழக கட்சி சார்பாக ஒரு கலைக்கல்லூரி, சட்ட கல்லூரி, இந்த மாதிரி கலை இந்த பகுதியில் ஒரு கல்லூரி வேணும்னு அண்ணன் கோரிக்கை வைக்கிறேன். இன்னொரு கோரிக்கை பார்த்தீங்கன்னா நம்ம பகுதியில வந்து இப்ப எல்லா கிராமங்களையும் பாத்தீங்கன்னா ஊராட்சி கிளை செயலாளர் இந்த மாதிரி பொறுப்புகள் போடுறோம். எல்லாருமே என்ன பண்றாங்கன்னா மக்களை போய் சந்திக்கிறாங்க பொறுப்பாளர். ஆனா அவங்க என்ன பண்றாங்க, நாங்க திமுக இருக்கோம், ஏடிஎம்கே இருக்கோம் சொல்றாங்க. தயவு செய்து நல்லா புரிஞ்சுக்குங்க, உங்களுடைய ஓட்டுகளை பயன்படுத்திட்டு 5 வருஷத்துக்கு ஒரு முறை தான் வருவாங்க. ஆனா நாங்க கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா 28 இடத்துல அன்னை சமநீதியார் அவர்கள் 28 இடத்துல இடப்பகிர்வு மாநாடு நடத்தியிருக்காங்க. ஒரு ஒரு மாநாடுக்கு ஒத்த ரூபா செலவு இல்லாம 2000 பேர் 3000 பேர் கலந்துக்கிறாங்க. அது போக பாராளுமன்ற மீட்பு மாநாடுன்னு சொல்லி 10 தொகுதியில போட்டிருக்கோம். இது பாத்தீங்கன்னா 9வது மாநாடு. நாங்க நினைச்சா ஆஹா நத்தத்துல நம்ம 1.5 லட்சம் பேர் இருக்கோம், சிங்கம் மாதிரி சீறி வந்துருவாங்கன்னு. பாத்தீங்கன்னா பரவாயில்ல, வந்திருக்க கூட்டம் ஓரளவு இருக்கு. இருந்தாலும் இனி இங்க இருக்கக்கூடிய பொறுப்பாளர்கள் தயவு செய்து கிராமங்களை நோக்கி பயணித்து நம்ம மக்களை கொஞ்சம் அறிவு சார்ந்தது கொண்டு வாங்க. ஏன்னா நம்மளுடைய பலத்தை வருகின்ற பாராளுமன்றத்திலையும் உள்ளாட்சியிலையும் எம்எல்ஏ காமிச்சாதான் நமக்கான பிரதிநிதிகள் கிடைக்கும். சட்டசபையில போய் அன்னை நமக்காக குரல் கொடுக்க முடியும். இதை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.